அனைவருக்கும் அனைத்து வளங்களும் நலங்களும் கிடைக்கட்டும். டீச்சர்ஸ், இன்னைக்கு என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, எமிஸ்ல நியூ அப்டேட் வந்திருக்கு. அது என்னதுன்னா LGD local government directory அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. அது எல்லா ஸ்கூலுக்குமே primary, middle school, high school, higher secondary school எல்லாருமே அதை வந்து ஃபில் பண்ணி அதை வந்து அப்லோட் பண்ணணும். அது எப்படிங்கிற பற்றி ஸ்டெப் பை ஸ்டெப்பாக பார்ப்போம், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அதுக்கு எப்பயும் போல் நீங்கள் வந்து குரோம் ப்ரௌசரை ஓப்பன் பண்ணிக்கோங்க. ஓப்பன் பண்ணிவிட்டு டிஎன் எமிஸ்ன்னு அடிங்க. அடித்த உடனே எமிஸ்ன்னு ஃபஸ்ட்டு வந்திருக்கும். அதில் போய் உங்கள் ஸ்கூலுக்கான யூசர் நேம் பாஸ்வேர்டு கொடுத்துட்டு லாகின் கொடுத்துருங்க. யூசர் நேம் பாஸ்வேர்டு கொடுத்தோடனே இந்த மாதிரி ஒரு பேஜ் வந்து ஓப்பன் ஆயிருக்கும். இந்த இடத்துல பாருங்க, த்ரீ லைன்ஸ் இருக்கா, அதை போய் டச் பண்ணுங்க. டச் பண்ண உடனே ஸ்கூல் இருக்கும், ஸ்கூலுங்கிற போய் டச் பண்ணுங்க. டச் பண்ணோடனே அப்படியே நீங்கள் கீழே அப்படியே இந்த ஸ்கூல் டீட்டெயில்ஸில் கீழே அப்படியே ஒவ்வொன்றா வாங்க. கீழே கடைசியாக பாருங்க, வில்லேஜ் டீட்டெயில்ஸ்ன்னு இருக்கா, அதை போய் டச் பண்ணுங்க. டச் பண்ணோடனே இந்த மாதிரி ஒரு பேஜ் வந்திருக்கும். ஒரு சிலருக்கு வந்து நம்ம யூசர் நேம் பாஸ்வேர்டு கொடுத்த உடனே இந்த பேஜ் வந்து வந்துக்கிட்டே இருக்கும். நம்ம இன்ட் எடுத்துட்டு எடுத்து விட்டு ஸ்கிப் பண்ணி விட்டுருவோம். இந்த பேஜில் வந்து ஃபர்ஸ்ட் எடுத்தோடனே பாருங்க, லொக்கேஷன் ஆஸ் பெர் revenue அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. உங்கள் revenue என்ன அப்படிங்கிறத உங்கள் யார்கிட்ட கேட்கணும் அப்படின்னா விஓட்ட கேட்டிங்கன்னா அவங்க வந்து சொல்லுவாங்க. உங்கள் உங்கள் ஊருக்குரிய revenue வந்து என்ன அப்படிங்கிறத கேட்டு தெரிஞ்சு வச்சுக்கோங்க. ஃபஸ்ட்டு நீங்கள் ஃபஸ்ட்டு போனோடனே எந்த டிஸ்ட்ரிக்கோ அந்த டிஸ்ட்ரிக்கை வந்து அடிச்சுக்கோங்க. நான் ஏற்கனவே நான் வந்து போட்டுட்டே அதனால் அது வந்து காட்டுது. அடுத்து தாலுக்கு வந்து எந்த இதில் வந்து இருக்கீங்க அப்படிங்கிறத இந்த ஆரோ மார்க்கை டச் பண்ணோடனே அது வந்து நிறைய தாலுக் கேட்கும். நீங்கள் எந்த தாலுக்கோ அதை வந்து நீங்கள் போய் அடிச்சுக்கோங்க. Village or panchayat township as per revenue அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. உங்கள் வில்லேஜ் இது வந்து எந்த revenue ல இல்லை டவுன்ஷிப் வந்து எதில் வருது அப்படிங்கிற அந்த நேம் ஃபுல்லாக வரிசையாக வந்து இந்த பாருங்க நிறைய கொடுத்துருப்பாங்க. நீங்கள் எந்த revenue ல வருதோ அதை போய் நீங்கள் வந்து அடிச்சுக்கலாம். சரிங்களா? அடிச்சுட்டு அடுத்து பாருங்க, லொக்கேஷன் ஆஸ் பெர் LGD. நான் சொல்லியிருந்தேன் ஏற்கனவே எல்ஜிடினா என்ன அப்படிங்கிற பற்றி நான் வந்து சொல்லியிருந்தேன். அது என்னங்கிறதே நீங்கள் வந்து போய் அடிச்சுக்கோங்க. இப்போ ஃபஸ்ட்டு எடுத்தோன்னே பாருங்க, டிஸ்ட்ரிக் வந்து நீங்கள் எந்த டிஸ்ட்ரிக்கோ அந்த டிஸ்ட்ரிக்கை போட்டுக்கோங்க. சப் டிஸ்ட்ரிக் வந்து சப் டிஸ்ட்ரிக் வந்து என்னன்னா உங்கள் பிளாக் தான் அது வந்து சப் டிஸ்ட்ரிக்கு. நீங்கள் ஈஸ்டா வெஸ்டா அது உங்கள் உங்களில் வந்து எந்த டிஸ்ட்ரிக் வருதோ அந்த சப் டிஸ்ட்ரிக் வருதோ அதை போட்டுக்கோங்க. அடுத்து அதிலே பாருங்கள், village panchayat township as per L G D அப்படின்னு சொல்லி கேட்டிருப்பாங்க. மேலே வந்து என்ன கொடுத்துருக்கோமோ அந்த எல்ஜிடியில் அதே மாதிரி இதுலேயே கொடுத்துருவோம். உங்கள் வில்லேஜ் வந்து ஒருவேளை எங்கள் ஊர் வந்து அந்த வில்லேஜ் பஞ்சாயத்தில் வர்றதுனால எங்கள் ஊரோட நேம் போட்டிருக்கேன். நீங்கள் அந்த பஞ்சாயத்து எந்த பஞ்சாயத்து வருதோ அந்த பஞ்சாயத்து போடுங்க. இல்லைன்னா எந்த டவுன்ஷிப்பில் வருதோ அந்த டவுன்ஷிப்பை வந்து நீங்கள் வந்து போட்டுக்கலாம். லோக்கல் படின்னு கேட்டிருக்காங்க. இங்கே என்ன அடிக்கிறோமோ அதே தான் இங்கே வந்துடும். சரிங்களா? கொடுத்துட்டு இது எல்லாமே ஒரு செக் பண்ணிக்கோங்க. எல்லாமே சரியா இருக்கா அப்படிங்கிறத நீங்கள் வந்து ஒரு இடைக்கு ரெண்டு தடவை செக் பண்ணிக்கோங்க. செக் பண்ணிக்கிட்டு சப்மிட்டுன்னு கொடுத்துருங்க. இப்போ நான் எந்த சேஞ்சுமே பண்ணலை, அதனால் நோ சேஞ்சஸ் வேர் மேடுன்னு இருக்கு. ஏன்னா இப்போ தான் நான் வந்து கொடுத்தேன் நான். சரிங்களா? இப்போ வேணா போட்டு காட்டுறேன். அதுலேயும் அப்படிதான் வருது. ஏதாவது சேஞ்சஸ் பண்ணினத்தை நான் ஏற்கனவே போட்டுட்டேன் நான். இப்போ வேணா கொடுத்து பார்க்குறேன் நான். நீங்கள் இதை சப்மிட்டும் கொடுத்துட்டீங்கன்னா சேவ் சக்ஸஸ்ஃபுல்லி அப்படின்னு சொல்லி வந்துடும். அவ்வளோதான். இவ்வளோதான் நம்மளுடைய வில்லேஜ் டீட்டெயில்ஸ் வந்து. இது ஒன்று ஃபஸ்ட்டு நீங்கள் வந்து revenue மட்டும் என்ன அப்படிங்கிறத உங்களுடைய விஓட்ட கேட்டுக்கங்க. இல்லைன்னா கார்பரேஷன் இது டவுன் டவுன்ஷிப்பாக இருந்தால் கார்பரேஷனை கேட்டு தெரிஞ்சு வச்சுக்கிட்டு டீட்டெயில்ஸ்லாம் தெரிஞ்சு வச்சுக்கிட்டு அதை அப்படியே போய் ஆறாம் மார்க்கில் டச் பண்ணி கொடுத்துருங்க. அவ்வளோதான். இந்த இன்ட்டை எடுத்து விட்டுருங்க. எடுத்து விட்டு எப்பயும் போல் நீங்கள் வந்து லாக் அவுட் பண்ணிவிட்டு நீங்கள் வந்து வெளியே வந்துடலாம். மறக்காமல் இந்த சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுகளுக்குமே இதை வந்து ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.